கும்ப ராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு தற்போது கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள், சதுர்தசி திதி, அவிட்ட நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மகர ராசி இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மகர ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் குரு, ராசியில் ராகு, குரு பார்வை பெறுகிறார். சனி இரண்டாம் வீட்டில், ஐந்தில் குரு, ஆறில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் புதன், சூரியன், கேது, எட்டில் செவ்வாய், 12இல் சந்திரன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். முகமூடி போட்டுக்கொண்டு தான் நிறைய பேர்கள் வாழ்கிறார்கள். அதாவது நாம் நல்லா இருக்கு, நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அதை ஒரு வெளியே காமிச்சிக்காம ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்க மாதிரி நம்ம காமிச்சுக்கிட்டு தான், அதாவது நம்முடைய குறைகள் வெளியே தெரியாத வண்ணம் நம்மை நாம் வெளிப்படுத்திக் கொள்வதுதான் அந்த முகமூடி. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முகமூடிகளை போட்டுக்கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் சதயம் புரட்டாதி, அதாவது செவ்வாய் ராகு குரு தசையில் பிறந்தவர்கள். இப்போது எப்படி உள்ளது? பாய்சன், அதாவது விஷம் கக்குபவர்கள் யார் யார் உங்கள் ராசியில், உங்கள் குடும்பத்தில், நீங்கள் அதாவது உங்களுக்கு வேண்டியவர்களா யாராக இருக்கும்? பாய்சன் யார்? ஏன்னா ஜென்ம சனி விலகி இரண்டாம் வீட்டில் குடும்ப சனியாக சனி பகவான் கடந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு அதிபதியும் அவரே, ராசியாதிபதியும் அவரே, விரயஸ்தானாதிபதியும் அவரே. நிறைய விரயஸ்தானாதிபதி, நிறைய எதை தொட்டாலும் விரயம், வேலை கிடைக்கல, பர்மனண்டா வருமானம் இல்லை, பர்மனண்டா வருமானம் இல்லை, நினைக்கிறது ஒரு இலக்கு முடிகிற மாதிரி இருக்கு, கிட்ட போனால் அது வந்து ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ மாதிரி தெரியுது. காணல் நீர் போல் வாழ்க்கை உள்ளது. அதாவது காணல் நீர் என்றால் நம்ம வெளியூருக்கு எங்கன்னா காரில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கும்போது அந்த ரோட்டில் ஒரு கண்ணாடியில் பார்த்தோம்னா ரொம்ப தூரத்துக்கு தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். அது கிட்ட கிட்ட போக போக அது ஒன்றுமே இருக்காது. அதுதான் அந்த காணல் நீர். அது போலதான் சில விஷயங்கள் நடக்கும் என்று நம்பிக்கையோடு முழு முயற்சி செய்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில் அது தடை ஏற்பட்டு விடுகிறது. கும்பராசிக்கு திருமணம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராகுவை பார்ப்பதால் வெளிநாட்டு யோகம் ஒரு சிலருக்கு உண்டு.
நிறைய பண வரவுகள் உருவாகக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய பணங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலம் வீடு விற்க யோகம் உண்டு. 8ஆம் இடத்தில் செவ்வாய் 14ஆம் தேதி 13ஆம் தேதி செவ்வாய் மாறுகிறார். 8ஆம் இடத்தில் கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வத்தும் என்பார்கள். உங்கள் ராசிக்கு 3க்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய், அதாவது தொழில் ஸ்தானாதிபதி, வருமானம் வரக்கூடிய இடத்தில் வருமானம் தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மறைந்திருக்கிறார். அவர் மாறும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வீடு வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் மூலம், சகோதர சகோதரிகள் மூலம் சில பின்னடைவுகள், சில பிரச்சனைகள், சிலருக்கு உடம்பு சரியாமல் போயிருக்கலாம், இல்லை சில பேர்கள் விரோதம் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பெயர்ச்சி மாறுவதால் நிறைய நன்மைகள் நடக்கும். வழக்குகள் இருந்தால் அந்த செவ்வாய் குரு பார்வை பெறப்போகிறார். குரு மங்கள யோகம் கும்பராசிக்கு உருவாகப் போகிறது. ஆகையால் நிலம், பூமி, அந்த வியாபாரம் பண்ண செய்பவர்கள் அல்லது மூதாதையர்கள் சொத்துக்கள், அப்பா அம்மா சொத்து, பாக பிரிவினை, அண்ணன் தம்பியும் கூட சொத்து பிரிவினை, இதெல்லாம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு பிறகு நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாக போகிறது. சுக்கிரன் 15ஆம் தேதி சுக்கிரன் 7ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 7ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றுள்ளார். களத்திர காரகன் சூரியன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். தந்தை மூலமாக நிறைய நிறைய நன்மைகள் ஏற்படும். அரசாங்க பதவி உயர்வுகள் கிடைக்கும். கும்பராசினியர்களுக்கு அரசாங்க பதவிகள் அல்லது புதிய கூடுதல் பொறுப்புகள், ப்ரொமோஷன், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள், திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகுவது, கணவன் மனைவி பிரிந்திருந்தால் அவர்கள் ஒன்று சேர்வது போன்ற நன்மைகள் நிறைய ஏற்பட போகிறது. அடுத்து புதன் பகவான் 7ஆம் இடத்தில் புதன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் அவர் 7ஆம் இடத்தில் இருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு நல்ல நேரமாக இந்த நேரம் அமையும். காலேஜ் ஃபீஸ் கட்ட, அது கட்ட, ஏதோ நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்காம பல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாய்க்குமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து வேலைக்காக ஏதாவது சிக்கல்கள் இருந்தால், உங்கள் மேலதிகாரிகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தால் அது நிவர்த்தியாக வேண்டுமென்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது. கும்பராசியை பொறுத்தமட்டில் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதன் மூலமாக நினைத்தது நிறைவேறக்கூடிய நல்ல காரியங்கள் ஏற்படும், வெற்றிகள் உண்டாகும், தன வரவுகள் உண்டாகும், பதவி உயர்வு உண்டாகும். கனக புஷ்பராக கல் அணிவது நல்லது. அந்த புஷ்பராக கல் அதாவது குரு உங்கள் ராசியில் மறைந்திருந்தால் அணிய வேண்டாம். உங்கள் ராசியில் 11ஆம் இடத்திலோ, அதாவது தனுசு ராசியிலோ குரு அல்லது கும்பராசியில் குரு, ராசியில் குரு, 7 2ஆம் இடம் 11ஆம் இடம் போன்ற ஸ்தானங்களில் குரு இருந்தால் புஷ்பராகக்கல் அணிந்தால் அந்த ரத்தின கற்கள் மூலமாக, ரத்தின மோதிரம் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும், கெடுதல்கள் விலகும். ஒரு கெட்டதை கடந்து போக, கெட்டதை ஒண்ணுமே இல்லாம ஆக்க, எதிரிகள் சிதறி ஓட அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடுவது, புஷ்பராக கல்லை அணிவது நிறைய நன்மைகள். கும்பராசி விவாகரத்து நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த விவாகரத்து அது சமாதானத்திற்கு உட்பட்டு வெற்றி அடையக்கூடிய நேரம் 14, 15ஆம் தேதிக்கு மேல அது சாத்தியமாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் தொடர்ச்சியாக வழிபட்டால் கும்பராசினர்களுக்கு தனவரவு உண்டாகும், தனப்பிராப்தி உண்டாகும். அதாவது எதிர்பாராத எத்தனை வருஷம் போராடிட்டோம், இனிமேலா நல்லது நடக்குமா என்றால் நிச்சயம் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம். அடுத்த, அதாவது இன்னொரு ஒரு 10 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிலர்களுக்கு நல்ல முன்னேற்றம், செல்வம், சந்தோஷம், மகிழ்ச்சி. கார் வாங்கினா காரு, அல்லது எந்த துறையில் நீங்கள் பணி செய்திருந்தாலும் அத்துறையில் புதிய புதிய வாய்ப்புகள் மூலமாக உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யும். அது போன்ற ஒரு அற்புதமான காலகட்டம். கும்பராசி நேயர்கள் ஏழரை சனி நடக்குது. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இல்லாத ஏழைகளுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளி ஏழைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய நன்மைகள் உண்டாகும். சனீஸ்வர பகவானை வழிபட்டால் சனி கொடுக்க எவர் தடுக்க. சனியினாலே ஏழரை சனினாலே எல்லாரும் பயந்துட வேண்டாம். ஏழரை சனி ஒரு சிலருக்குத்தான் பாதிக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலவீனமாக இருந்தால் பாதிக்கும். நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் நிறைய நன்மைகள் ஏற்படும். கும்ப ராசியை பொறுத்த மட்டில் வெற்றியை நோக்கி உங்கள் பாதை.
அந்த வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். உதவியும் செஞ்சா திருப்பி வராத, அதை திருப்பி கேட்கக்கூடாத உதவிகளை செய்யுங்கள். அது தர்மம். பல நேரங்களில் தர்மம் தலை காக்கும். கும்பராசி பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்தி கொண்டால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு நிறைய சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாக சனீஸ்வர பகவான் அருளாலும் எல்லா மத கடவுள்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். கும்பராசிக்கு விஷம் கக்குபவர்கள் யார் என்றால் யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். அதாவது உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், வியாபாரம் தொழில் கூட்டு தொழில் செய்தால் அவர்களாக இருக்கலாம், வேலை செய்யும் இடத்தில் சக பணியாளர்களாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாகவும் இருக்கலாம். அதனால் சமயோகித புத்தி மூலம் யோசனை செய்தால் பாய்சன் யார் என்று தெரிஞ்சிடும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட பழகிறது, அவங்ககிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறது நல்லது. கும்பராசிக்கு இது நடக்கும். வணக்கம்.